Hi guys, welcome back to channel Brand Media. நாங்கள் இந்த காணொலியை எதை பற்றி பார்க்கணும்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற யூடியூபர்ஸ் மேலே வந்துட்டு பார்த்தோம்னா புலம்பெயர் தேசத்தில் கூட சிலர் வந்துட்டு வன்மத்தை கொட்டி கொண்டிருக்கணும். அதுக்கு முக்கியமான காரணம் சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்துட்டு இப்போ மார்ச் 1ஆம் தேதி கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட் திறந்திருக்காங்க. ஸோ இந்த திறந்த கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பார்த்தோம்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்துட்டு காணொலி பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இந்த காணொலி பண்ணி போட்டதால தான் வந்துட்டு வன்மத்தை கொட்டுறாங்க. இப்போ இந்த காணொலி போடுறது ஒரு விஷயம் சொல்றேன் என்னன்னா, இந்த யாழ்ப்பாணத்தில் கூட பிளாக் செய்யக்கூடிய யூடியூபர்ஸ் வந்துட்டு யாருமே இது வரைக்கும் எந்த ஒரு ஸ்கேமும் செய்யலை. நான் சொல்றது வந்து பார்த்தோம்னு சொன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்துட்டு இந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க உங்களுக்கு காசு வரும், இந்த இதில் விளையாடுங்க உங்களுக்கு காசு வரும் சொல்லி நிறைய பேர் இந்தியா வந்துட்டு நிறைய ஸ்கேம் செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஸ்கேம் செய்யலை. அடுத்தது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா, யாருமே வந்துட்டு எந்த ஒரு நடிகை குறிச்ச வீடியோ வந்துட்டு எடுத்து போடலை. ஸோ இதை விட வந்து பார்த்தோம்னா யாருமே வந்து இது வரைக்கும் இல்லீகலான விஷயம் செய்யலை. மற்றது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த உதவி செய்கிற கேட்டகரியை வந்து விடுங்க. அண்ட் அவங்க வந்து என்ன செய்வாங்க சொல்லி நான் இதுக்கெல்லாம் சொல்லலை. நான் சொன்னது இவ்வளோ பேர் தான் வந்து பார்த்தோம்னா எந்த இல்லீகலான விஷயமோ எந்த ஒரு சட்டவிரோதமான விஷயமோ அல்லது வந்துட்டு எந்த ஒரு நேர்மைக்கு எதிரான விஷயமோ யாரும் இது வரைக்கும் பிளாக் செய்யக்கூடிய யூடியூபர் செய்யலை. என்னடா திடீர்னு வந்துட்டு இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனதுக்கும் இவங்க வன்மத்தை கொட்டுற என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், இப்போ இந்த கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட் திறந்ததால வந்து யாழ்ப்பாணத்துல நிறைய சின்ன சின்ன கடைகள் வச்சுக்காக வாழ்வாதாரம் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கான். அதை விட வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த அண்ணன் சொல்றாரு, யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய காசு எல்லாம் வந்துட்டு சிங்கள ஏரியாவுக்கு போதாம். இப்போ சிங்கள என்னன்னு சொன்னா அந்த கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட் ஓனர் வந்து சிங்கள ஆளாம். அப்போ அதால் வந்துட்டு சிங்கள ஏரியா போதாம். இது வேற சொல்ற என்ன மாதிரி கிடக்குதுன்னா, இவர் லண்டன்ல இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி இங்க யாழ்ப்பாணத்துக்கு காசு அனுப்பி வைக்க லண்டன் காசெல்லாம் இவர் வந்துட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிற லண்டன் மக்களுடைய காசு எல்லாம் உறிஞ்சி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்புறார் என்று சொல்லி நான் சொன்ன அப்படி ஒரு அபத்தமா இருக்கு. அப்படியான விஷயத்தை தான் இவர் சொல்லியிருக்கார். அடுத்தது வந்து பார்த்தோம்னா இவர் வந்து பார்த்தோம்னு சொன்னா யாழ்ப்பாணம் சூப்பர் மார்க்கெட் வந்துட்டு இப்போ இருக்கிறவங்க யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸ் இவர் வந்துட்டு அதான் நிறைய பிரச்சனை வந்திருக்கிற ரேஞ்சுக்கு சொல்லி கொண்டிருக்கார். அதே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இவர் வந்துட்டு பழைய விஷயத்துக்கெல்லாம் இழுத்துட்டு வந்திருக்கார். அதாவது வந்துட்டு போன வருஷம் வந்துட்டு தமன்னா வந்த டைம்ல வந்துட்டு நிறைய பேர் இங்கே வந்து யூடியூபர்ஸ் எல்லாம் காவல் இருந்தாங்களாம். அதுவும் தமன்னா குளிக்கிற வீடியோ எல்லாம் வந்துட்டு எடுத்து போட்டிருந்தாங்க சிறப்பையிலே. இப்போ யாராச்சும் அப்படி வீடியோ போட்டாங்களா நீ சொல்லி. அதை விட வந்துட்டு ஏதாச்சும் என்னவங்களா அவங்க ஜஸ்ட் என்ன தெரியுமா, இப்போ ஏர்போர்ட்ல வந்துடுறீங்கன்னா அந்த வீடியோ வரும்போது அவங்களும் இன்டர்வியூ எடுத்த வீடியோ, அடுத்தது வந்துட்டு ஃபங்க்ஷன் நடக்கிற வீடியோ, இதை தவிர வேறு வீடியோ வந்து இவர் வந்து போடுற எல்லாத்தையும் வந்துட்டு வெளியில இருக்கக்கூடிய ஆட்களை யாரையும் வந்து பார்த்தாங்கன்னு சொல்லி சொன்னா, இது யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு ஏதோ இதை ஒளிச்சிருந்த வீடியோ எல்லாம் எடுக்கிற மாதிரி எல்லாம் உங்க கதை இருக்கு. அடுத்து வந்து சொல்லியிருக்கேன்னு சொன்னா, தியாகின்ற இப்ப சாம்ராஜ்யத்தை உடைச்சதுக்கு காரணம் இவங்க தானாம். அதாவது யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸ் வந்துட்டு ஏதாவது தியாகியை பற்றி தவறாக காணொலி போட்டாங்க, தியாகியை பற்றி தவறாக காணொலி போடையில அவர் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா ஈரான்ற கட்டை தூக்கி காலில் போட்டு உழக்கினவர். அதுவும் வந்துட்டு பார்த்தோம்னா அவரை தன் வீட்டுக்குள்ள மறைவா ஒளிச்சிருந்து அல்லது தன் வீட்டுக்குள்ள ஒரு நாலு பேரோடு சேர்ந்து ஏதோ குடும்பத்துக்குள்ள நடந்த விஷயத்தை வந்துட்டு யாருமே வீடியோ எடுக்கல. அவர் தான் வீடியோக்கு முன்னுக்கே யூடியூபர்ஸை கூப்பிட்டு தான் அவர் ஃபங்க்ஷன் நடத்தினவர். அந்த ஃபங்க்ஷன்ல தான் அவர் செஞ்சவர். அவர் வந்துட்டு பார்த்தோம்னா யூடியூபர்ஸை வச்சு தான் அவர் வாழ்ந்து வந்தவர். அதுக்கு பிறகு தான் அவர் அந்த யூடியூபர்ஸ் முன்னே கெத்து காட்டுறதுக்காண்டி தான் இந்த விளையாட்டை காட்டி அவர் அழிஞ்சவர். அவர் அழிஞ்சது தன்னால. சரியா? சரி, இப்போ நாங்கள் வந்து எங்களோட பழைய விஷயத்துக்கு வருவோம். அந்த கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட் வந்து திறந்தாலும் நிறைய பேர் வாழ்வாதாரம் போயிருக்கான். ஸோ அதுக்காக வந்துட்டு பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸ் தானும் பொறுப்பெடுக்கணுமா, பெரிய ஒரு பிரச்சனையா சொல்லி இப்போ நான் ஒன்று சொல்லட்டா. இப்போ இந்த கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட் திறந்த டைம்ல மட்டும் யாழ்ப்பாணத்துல வந்துட்டு பார்த்தோம்னா ஜனங்கள் போய் இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து அள்ளுப்படையில. இப்போ யாழ்ப்பாணத்துல காகில் சூப்பர் மார்க்கெட் திறந்திருந்தாங்க. இப்போ நான் நினைக்கிறேன் அப்போ 2015 சம்திங், என்ன தெரியல. பட் அந்த டைம்ல வந்து பார்த்தோம்னு சொன்னா காகில் சூப்பர் மார்க்கெட் திறந்த டைம்ல இங்கே யாழ்ப்பாணத்துல நிறைய பேர் அந்த டைம் போனவங்க. அப்போ யார் யூடியூபர் இருந்தாங்க சொல்லுங்க? யாராச்சும் யூடியூபர்ஸ் இருந்தாங்களா? இல்லை. அடுத்தது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா யாழ்ப்பாணத்துல பீஸா கடை திறந்திருந்தவங்க. அப்போ அந்த டைம்ல வந்துட்டு பார்த்தோம்னா அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமா வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பிராண்ட் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வருது. ஸோ அந்த டைம்ல வந்து பார்த்தோம்னா ஜனம் கியூவில் நின்றது. கியூவில் நின்று அடிபட்டு தான் ஜனம் வாங்கி சாப்பிட. அந்த டைம்ல இந்த யூடியூபர்ஸும் இல்லை. சரி, அடுத்தது வந்து பார்த்தோம்னு சொன்னா இந்த யூடியூபர்ஸ் இல்லாத நேரத்தில் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு இப்போ பெருசாக ஆட்கள் இல்லை. அவங்க வந்துட்டு ட்ரெடிஷனல் எப்படி போஸ்டர்ஸ் அடிச்சு ப்ரொமோஷன் பண்ணால் அந்த ப்ரொமோஷனில் மட்டும் தான் அவ்வளோ சினம் வந்தது. அடுத்தது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இப்போ கிட்ட இல்லை டோமினிஸ் திறந்திருந்தாங்க. வேற இந்தியாவில் சேலம் ஆர்ஆர் பிரியாணி திறந்து வந்து நீங்கள் யாழ்ப்பாணம் திறந்துருவாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோம்னா நிறைய யூடியூபர்ஸ் கூப்பிட்டு பெரிய அளவில் வந்துட்டு ப்ரொமோஷன் செஞ்சிருந்தாங்க. ஸோ இந்த ப்ரொமோஷன்லாம் செஞ்சு இப்போ அந்த கடையில் வந்துட்டு ஜனம் கூட இருக்கா? இல்லை. என்னன்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ சேலம் ஆர்ஆர் பிரியாணி நார்மலாக வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் சொன்னாங்க தங்களுக்கு சாப்பாடு பிடிக்கலன்றாங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ இன்னும் சில பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதை நான் தனியாக சொல்லல. ஸோ அங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னு சொன்னா பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு வந்து இப்போ சாப்பாடு இல்லைன்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா என்னமா தொடக்கத்துல திறந்த முதல் ஒரு கிழமையில வந்துட்டு ஜனம் ஆகவும்னு போட்டி போட்டு போய் சாப்பிட்ட இடங்கள்லாம் இப்போ வந்து பார்த்தோம்னா ஆட்கள் இல்லாமல் வெறிச்சோடி போய் கிடக்கு. சரி, இதெல்லாம் வந்து பார்த்தோம்னு சொன்னா இங்கே யாழ்ப்பாணத்துக்கான பொருளாதாரம் அழியுமான்னு சொல்லி சொன்னா இப்போ என்ன கேட்டால் வந்துட்டு இப்போதைக்கு அதை பற்றி சொல்லிடலாது. ஆனால் வந்துட்டு இந்த ஜனங்கள் வந்துட்டு இப்போ ஒரு திறந்து இன்னும் ஒரு கிழமை ஆகல, இந்த ஒரு கிழமைக்குள்ள ஜனங்கள் போய் வருது. இப்போ ஜனங்கள் போய் வர்ற எல்லாம் வந்து பார்த்தோம்னா புதுசாக ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்துருக்கு, அதை போய் ட்ரை பண்றது வந்துட்டு அந்த கேட்டகரி எல்லாமே ஜனம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இந்த ஜனத்துக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தான் கண்டினியூ பண்ணும். இன்னும் ஒரு மாசத்துல தெரியும் இந்த சூப்பர் மார்க்கெட் இப்போ இருக்கிறதால வந்து ஜனம் இப்படியே பெருசா தொகையா போகுதா என்று சொல்லி தொகையா போச்சுன்னு சொல்லி சொன்னா தான் இங்கே கூட மற்ற கடைகள் வந்து அடி வாங்கும். ஆனால் நான் நெச்ச அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம்னா இங்கே கூட சின்ன கடைகள் வந்து அடி வாங்க சான்ஸ் குறைவு, சான்ஸ் இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் சிங்கள ஏரியாவில் இன்னும் சரியாக சொல்ல போனால் கொழும்பு பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த சூப்பர் மார்க்கெட் தான் நிறைய இருக்கு. கீல்ஸ், காகில்ஸ், மற்ற ஆர்பிகோ இப்படி தான் நிறைய சூப்பர் மார்க்கெட் தான் கூட இருக்கு. ஆனால் அதே நேரம் வந்து பார்த்தா அதே கொழும்புல வந்துட்டு சின்ன அளவான, அதாவது தனியார் வந்து நடக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்கு. அதை விட வந்துட்டு இந்த பெட்டி கடையால ரேஞ்சில் இப்போ எங்க ஊர்ல எப்படி ஒரு மளிகை ஒரு கலசர கடை இருக்கோ அதே மாதிரி நிறைய கடைகள் இருக்கு. இதெல்லாம் வந்து வந்து கொழும்பு டவுனுக்குள்ள இருந்து கொஞ்சம் தூரம் தாண்டி வந்தோம்னு சொல்லி சொன்னா இப்படியான கடையெல்லாம் இருக்கு. மற்றது வந்துட்டு இவர் இன்னொரு சொல்லியிருக்காருன்னா, இவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொன்னா இவன் அங்க வந்துட்டு தாங்களும் லண்டன்ல வந்துட்டான் ஒரு கடை ஒன்று கேஎஃப்சி திறக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அங்க வந்துட்டான் தான் அந்த எல்லாம் கேட்பாங்க பக்கத்துல இருக்கிற ஆக்கிட்ட, அவைக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும் சொல்லி கேட்டால் அதுல வந்து கிழவியெல்லாம் சொல்லுவான் தனக்கு இந்த பிரச்சனை, மற்ற ஒரு கிழவன் சொல்லுவான் அந்த பிரச்சனை, அதை தங்களால் இருக்க இயலாது, காத பிரச்சனை சத்தமாக அதுன்னு சொல்லி சொன்னால் அதை கேட்டெல்லாம் நிப்பாடி போடுவாங்களாம். இது வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னா ஏதோ வந்து மக்கள் குடியிருப்புக்கு நடுவில் வந்து நடத்தலை, அவங்க வந்து திறக்கல. இது வந்து பார்த்தோம்னு சொன்னா யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள திறந்துருக்காங்க. டவுனுக்குள்ள வந்து பார்த்தோம்னா இதை விட பெரிய சத்தம் வரக்கூடிய நிறைய இடங்கள் இருக்கு. இவ்வளோ வந்து பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலை சுற்றியே இவ்வளோ கடைகள் இருக்கு, இவ்வளோ பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் பெர்மிஷன் கொடுத்த விஷயத்திற்கு போகல, அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னா இப்போ புள்ளியன்னு சொல்லி சொன்னா நீங்கள் வந்து கேஸ் போடலாம். வேற இன்னொரு விஷயம் வந்து கேஸ் போட முதல் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வாங்க. ஏன்னா இவர் வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னா இவர் தான் இப்போ இங்கே என்ன நடக்கும்னு சொல்லி விஷயம் ஒரு மண்ணாங்கட்டின்னு தெரியாமல் இப்போ வெளிநாட்டில் இருந்தவொன்னு இந்த வீடியோ போடுறார். மற்றது இன்னொரு அழைச்சி சொல்றேன்னு சொல்லி சொன்னா இப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாய்ப்புகளை வந்து நான் இங்கே அழிக்கிறேன்னு சொல்லி சொன்னால் நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க எப்படி யாழ்ப்பாணத்துல இருந்து உங்களோட தேவைக்காண்டி வெளிநாட்டுல இப்போ போயிருந்து கொண்டு அங்கே இருந்து கொண்டு உழைக்கிறீங்களோ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்துட்டு தங்களோட பொருளாதாரம் வளருதா அல்ல தங்களுக்கு தேவை இருக்கா அந்த நேரத்துல தான் போய் வேண்டுவாங்க. ஜனங்கள் அந்த நேரத்துல போய் வேண்டும். ஜனத்துக்கு வந்துட்டு இந்த இடம் பிடிக்கலையா அல்லது இந்த இதுல வேண்டுறது நட்டம்னு சொல்லி ஜனம் ஃபீல் பண்ணி ஜனம் போயிடும். நீங்க வந்துட்டு இடையில வந்துட்டு இந்த மடம் ஏற்ற வேலையும் மற்றது வந்துட்டு இந்த YouTubers மேலே இருக்கிற வன்மத்தை கொட்டுற வேலையும் பாருங்க. மற்றது வந்து பார்த்தோம்னு சொன்னா இதெல்லாம் போய் காணொலி போடுறதுக்கான முக்கிய விஷயம் என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னா இப்போ ஒரு காலம் வரைக்கும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ வெளிநாட்டுல இருந்து வந்துட்டு ஆக ஒன்று நிறைய காசு தாங்கள் வந்து அப்படி கடை இருக்கு இப்படி கடை இருக்குன்னு. பட் அந்த மாதிரியான கடையெல்லாம் இங்கே வரைக்க தான் நான் நினைக்கிறேன் மேபி வேக்கி வந்து ஒரு சின்ன ஒரு இது வந்து ஒரு புறாண்மை வந்திருக்கு நினைக்கிறேன். என்னன்னு சொல்லி சொன்னா வள காலம் தாங்கள் அங்கே இருந்தான ஒரு வெளிநாட்டுல மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பெரிய பில்டப் வச்சிருந்தேன். ஸோ அந்த பில்டப் இல்லாமல் வந்துட்டு இங்கே யாழ்ப்பாணத்தை வெற்றியக்க அது வந்துட்டு ஒரு பெரிய அடி வாங்க நினைக்கிறேன். அதுக்கு அந்த அடி வாங்குற வன்மத்தை தான் இது வந்து தீர்த்துருக்கேன். ஏன்னு சொல்லி சொன்னோம்னா முதல்ல வந்து ஃபேஸ்புக்கில் வந்துட்டு கொஞ்சம் பதிவுகள் வந்து இருந்துச்சு. இப்போ முதல் நாள் வந்துட்டு 1 கோடி 90 லட்சம் வந்துட்டு வியாபாரம் நடந்திருக்கு. அதனால் வந்து யாழ்ப்பாணம் பொருளாதாரம் போகுதுன்னு சொல்லி அப்படி ஒரு பதிவு வந்துச்சு. இப்போ திடீர்னு பார்த்தா காணொலி வந்துருக்கு போட்டு வந்து பார்த்தா யூடியூப் சேனல் வன்மத்தை கட்டிடுறாங்க. ஸோ அண்ணே, நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன செய்ய, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, அங்கேயிருந்து வந்து காசு அனுப்புவீங்க, அந்த காசு தான் இங்கே போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு பயம் ஒன்று இருக்கலாம். நீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் காசு அனுப்பாம விடுங்க. மற்றது உங்களோட இங்கே இருக்கிற சகோதரங்கள் சொந்தக்காரர் எல்லாரும் வந்துட்டு நீங்கள் காசு அனுப்பாம விட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி மதிக்கிறாங்கன்னு சொல்லி தெரியும். ஸோ உங்களோட சொந்த பிரச்சனை நிறைய இருக்குது, அந்த பிரச்சனை போய் பாருங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ அட்வைஸ், வெளிநாட்டில் இருந்தோமா உழைச்சோமா, இந்தியாவில் இருக்கிறவன் கேட்டானா அவனுக்கு காசை கொடுத்தோமா ஏமாந்தமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு வந்துட்டு இங்கே இருக்கிற YouTubers வந்துட்டு இதை ஸ்கேம் பண்ண ரேஞ்சுக்கு கதைக்காங்க.